Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு ப்ளஸ் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக டோட்டலாக ரெண்டாயிரம் சதுரடி இடத்துல எட்நூறு சதுரடியில் வீடுங்க. ரெண்டாயிரம் சதுரடி இடத்துல எட்நூறு சதுர வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை ஒரு சதுரடி ரேட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அதாவது டோட்டலாக ரெண்டாயிரம் சதுரடி இருக்குங்க. ரெண்டாயிரம் சதுரில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடுங்க. ரெ ஒரு சதுரடி ரேட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாங்க. டோட்டலாக ரெண்டாயிரம் சதுரடி எட்நூறு சதுரில் வீடுங்க. ஒரு சதுரடி ரேட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்க. கிழக்கு வாசலுங்க. வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போகிற விட சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலர் இடம் வந்து வித்துருதுங்க. ஸோ அதனால் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். மூணு மாதத்துக்கு இருக்கிற மேலே போட்ட வீடியோ நீங்கள் பார்க்க தேவையில்லைங்க. உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். நம்ம போடுற வீடியோவை அப்பப்போ என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போயே நீங்கள் இடத்த போய் பா பாருங்கள். ஒரு சூப்பரான சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக வீடு ப்ளஸ் இடம் உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரம் சதுரடி இடத்துல எட்நூறு சதுரில் வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. இருபத்தி மூணு அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த போய் பாருங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.